வாங்க. பண்ணையாரண்ணே, யாஸ்மின் அண்ணே ஹாய் அப்படிங்கிறாங்க ரோலக்ஸ் தம்பி. பண்ணையாரண்ணா, பண்ணையாரண்ணா, நாளை வரை கண்டிப்பா கண்டிப்பா வாங்க அண்ணா, வாங்க. இது போலதான் சுத்துறன். அப்படியா? அச்சச்சோ, இங்க பாருங்க. ஏனோ இது போலதான் சுத்துறேன். ரோலக்ஸ் தம்பி, இது யாருன்னு தெரியுதா? இந்த ஐடி யாருன்னு தெரியுதா? சுத்துறேன்னு சொன்னேன், நான் கண்டுபிடிச்சிட்டேன் சுத்துறேன்னு. ரோலக்ஸ் தம்பி, இந்த ஐடி யாருன்னு தெரியுதா? கண்டுபிடிக்கும். அட நம்ம பண்ணையாரங்க அப்படிங்க போறாரு. அது பண்ணையாரனே தான். ஆமா ஆமா, ரமேஷ் அண்ணாவோட பசங்க ரொம்ப அலும்பு பண்றாங்களா ரோலக்ஸ் தம்பி? ரமேஷ் அண்ணா பிள்ளைங்களாக இருக்க ஆசைப்படலாம், அவர் மாதிரி இருக்கணும்னு ஆசைப்பட்டா தப்பு இல்லையா? ஹாய் ரோலக்ஸ் அப்படிங்கிறாங்க யாஸ்மின் அண்ணா. என்ன புளிச்சக்கீரைக்கு கத்திரிக்காவும் முருங்காவும் போட்டு அப்படியே லைட்டாக அப்படியே ஒரு பிரட்டின மாதிரி ஒரு புளித்தொக்கு மாதிரி செஞ்சு சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும் அண்ணா. அப்படியே அர்ஜுன் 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 அடிச்சுட்டாங்க பாரு உங்களை, ஒரே அடி, அதே கட்டையால ஒரே அடி. Deepa vlog, your looking cute sister. Thank you Deepa vlog, thank you. Live வந்துங்க, ஒரு லைக் பண்ணிக்கங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க. புதுசாக இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்போர்ட் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை தட்டிக்கங்க. என்ன ஆச்சு? ரூபா, ஆமா ரூபா கணி வர மாட்டாங்க. மிஸ்டர் ரோலக்ஸ் தானே வேல், what are you talking? யாருப்பா அந்த ஐடி? ஆ வாங்க. அப்ப பாட்டு போட மாட்டேன். இந்த வரேன், நான் வரேன், வரேண்ணா. ரோலக்ஸ் தம்பி, ரோலக்ஸ் தம்பி, உங்களை கூப்பிடுறாங்க பாருங்க. சரி, நெக்ஸ்ட் பாட்டு போலாமாண்ணா? நீங்க மட்டும் தான் இருக்கீங்க, நீங்க மட்டும் கண்டுபிடிக்கும். நீங்க மட்டும் தான் கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிங்க என்ன, ஓகேவா? ரெடியாண்ணா? ரெடி சொல்லுங்க. ஹல்வா கிரிஜா மேம் வேணாம், நிப்பாட்டுங்க. இங்க பாருங்க பிரியா அங்க பாருங்க காமெடி பண்ணிட்டு இருக்காங்க. சரி, ஆ ஓகே.
மனதில் நின்ற காதலியே மனைவியாக வரும்போது சோகம் கூட சுகமாகும், வாழ்க்கை இன்ப வரமாகும். உன் உன் டேஸ் எல்லாம் ஒன்றாக சேர்ந்திட வேண்டும். பூவே உன் புன்னகை என்றும் சந்தோஷம் தந்திட வேண்டும். ஆசை காதல் கைகளில் சேர்ந்தால் வாழ்வே சொர்க்கம் ஆகுமே. ஆனந்தம் ஆனந்தம் பாடும் மனம் ஆசையில் ஊஞ்சலில் ஆடும். ஆயிரம் ஆயிரம் காலம். கண்டுபிடிங்கண்ணே. கரெக்டு. இன்னொரு வேர்டு, ரெண்டு வேர்டு மிஸ்ஸிங். இன்னொரு வேர்டு ஆடுங்க. பண்ணையாரண்ணே, பண்ணையாரண்ணே. சைபர் பிரதர், நீங்களும் பாட்டு கண்டுபிடிங்க. Okay, good bye. Why why good bye? Cyber cyber Kramer இருக்கும். எங்க போறீங்க? ஹாய் பவானி அக்கா. ஆனா நீங்க இப்ப கண்டுபிடிச்ச கரெக்டுக்கா? கரெக்டாண்ணா. ஒரு டேஸ் தானே இருக்கும். சரி, ஆனா நான் சொன்னது வந்து பாத்தீங்கன்னா உன் வாழ்வில் செல்வங்கள் எல்லாம் அப்படி வரும் அண்ணா. சரி பரவாயில்ல, கண்டுபிடிச்சிட்டீங்க. சூப்பர் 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 அண்ணா, சூப்பர் சூப்பர். பவானி அக்கா வாங்க வாங்க வாங்க. வணக்கம் பவானி அக்கா, welcome welcome welcome. சாப்பிட்டீங்களா பவானி அக்கா? இருக்கே. என்ன சாப்பிட்டீங்க? நான் இன்னைக்கு சிக்கன் கிரேவி சாப்பிட்டேக்கா. நீங்க சாப்பிட்டீங்களாக்கா? முத்து ப்ரோ நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம். ஹாய் பவானி அக்கா அப்படிங்கிறாங்க நம்ம யாஸ்மினா. இந்த பண்ணையார் அண்ணனே கரெக்டா சொன்னனா பாய் சொல்றாங்க.